ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை சிக்கனமாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரோக்கு இந்த பிளாக்கிக்கு எல்லாம் அப்படியே ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை. சுப்பிரமணியம் ஊற்றுறான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய தண்ணியை வேஸ்ட் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி நான் இப்போ டேங்க்கில் தண்ணியை நிரப்ப வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரோ பையன் ரொம்ப மோசம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை அதிகமாக செலவு பண்ணிடுறானா, அதை பற்றி ஒரு அக்கறையும் பட மாட்டான். தண்ணியை நிரப்பவும் மாட்றான் மறுபடியும். அப்புறம் என்ன பண்ணுறான் அப்படின்னா போய் சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். வயிறு முக்கியம், எனக்கு வயிறு பசிக்குது அப்படின்ட்டு போய் சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடா ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம், வேலை தானே முக்கியம். அவன் வேலை எல்லாத்தையும் என் தலையில் கட்டிடுறான் ஃப்ரெண்ட்ஸ். சம்பளம் இன்சென்டிவ் எல்லாம் அவன் வாங்கிக்கிறான், வேலை மட்டும் என் தலையில் கட்டிடுறான் ஃப்ரெண்ட்ஸ். நானும் போனால் போதுன்ட்டு வேலை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறது, நமக்கு கடமை தானே ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். சாப்பாடா முக்கியம், அது அப்புறம் பார்த்துக்கலாம்ல. இந்த சூப்பர்வைசன் பையன் வேற பேரை மாடனாக மாற்றிக்கிட்டானா, அதனால திமிர் பிடிச்சின்னு அலையிறான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பேரை மாடனாக மாற்றிக்கிட்டா வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்கா என்ன? ஆனால் ஒரு வேலையும் இப்போ கண்டுக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். திமிர் அதிகமாகிடுச்சு அவனுக்கு. இவங்க ரெண்டு பேரையும் போதா குறைக்க இந்த பிளாக்கையும் எல்லாரையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான்.